நீங்கள் கேட்கவிருப்பது Mathorubagan. எழுதியவர் Perumal Murugan. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. அத்தியாயம் 1. பூவரசு இலைகளாய் அடர்ந்திருந்தது. உற்று பார்த்தால் தெரியும் வாய் விரிந்த மஞ்சள் பூக்கள். சிவந்து குவிந்த வாடல் பூக்கள் சிரித்து அழைத்தன. வாட வாட அழகு ஏறிக்கொண்டே இருப்பவை பூவரசம் பூக்கள். தாவி பூவொன்றை பறித்தான் காளி. ஈர்க்கும் எதையும் தன்வசமாக்கும் உணர்வை தவிர்க்க முடிவதில்லை. பீய்ந்த இலைகளோடு பூ முழுதாய் வந்தது. கட்டிலில் உட்கார்ந்து மோந்து பார்த்தான். நாசிக் அருகில் வைக்கும்போது மட்டும் லேசான மணம். மரத்திலேயே விட்டிருக்கலாம். இந்த மணத்தை விட பார்வைக்கு பூ அழகு. மரத்தை சுற்றிலும் கண்ணோட்டினான். கொண்டு வந்து நட்டது அவன்தான். மாமனார் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வெறும் வாசல் கண்ணை உறுத்தும். வெயில் தாழும் வரை வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடக்க வேண்டும். அவன் இருப்பதால் பெண்களும் கலகலப்பாக பேச முடியாது. மச்சானிடம் சொன்னான், வாசல்ல ஒரு மரம் இருந்தா நல்லா இருக்குமில்ல? கல்லக்கா காய போடணும், சோளங்காய போடணும்னு மரம் வைக்க வேணாங்கிறாங்க. நீதான் எங்க அப்பங்கிட்ட சொல்லிப்பாரேன். மச்சான் சொன்னதற்குப் பிறகு அவன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அடுத்த முறை வந்தபோது கையில் ஆள் உயர பூவரசங்கொம்பு. பொன்னாயி, இதை எதுக்கு மாமா தூக்கிக்கிட்டு வர என்று கேட்டதற்கு சிரித்தானே தவிர ஒன்றும் சொல்லவில்லை. வாயைத் திறந்து ஒரு வார்த்தை பேசாத, இப்படி சிரிச்சு சிரிச்சே மயக்கிப்புடு என்று கன்னத்தில் இடித்தாள். கல்யாணமாகி அப்போது 3 மாதம். இருவரும் கொஞ்ச நேரம் கூட பிரிந்திருக்க மாட்டார்கள். ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். மாமனாருடைய வீட்டுக்கு வந்ததும் உள்ளே கூட நுழையவில்லை. கடப்பாரையும் மண்வெட்டியும் எடுத்து வேலையை தொடங்கிவிட்டான். வாசல் ஓர் அணப்பு அளவுக்கு விரிந்து கிடந்தது. புழுங்கத் தொந்தரவில்லாமல் மரம் வளர்ந்தால் எல்லா பக்கமும் தடங்கலின்றி கிளை விரிக்க வாகாய் இடம் பார்த்து நட்டான். எந்த மரமாக இருந்தாலும் அது செடியாக கொம்பாக இருக்கும் போதே 10-20 வருஷத்திற்கு பின்னான அதன் தோற்றம் அவன் மனதுக்குள் விரிந்துவிடும். அவனுடைய தொண்டுப்பட்டியில் எப்போது வைக்கப்பட்டதென்று தெரியாத காலந்தொட்டு இருக்கும் பூவரச மரத்திலிருந்துதான் இந்த கொம்பை வெட்டி வந்தான். அந்த பூவரசின் பேருருவம் அவன் மனதில் இருந்தது. அதைப்போல இதுவும் விரியும் என நினைத்தான். அப்படி விரிந்தால் இந்த வாசல் எப்படி இருக்கும் என அவனுக்குள் கற்பனை ஓடியது. குளிர்காற்று வீசும் நிழலடியில் சுகமாக படுத்திருப்பதாக எண்ணிக்கொண்டே நட்டான். புது மருமகன் செயலுக்கு யாரும் மறுப்பு சொல்லவில்லை. கொம்பு நுனியில் அவன் வைத்த சாணப்பத்தை உலர்ந்து உதிர்வதற்குள் துளிர் வந்துவிட்டது.
மருமகன் வைத்த மரத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம். வேலைகளில் மரத்திற்கு தண்ணீர் ஊற்ற மறந்துவிடும் என்று மாமியார் பாத்திரம் துலக்கும் இடத்தை மரத்தடிக்கு மாற்றியிருந்தாள். பெரிய பானையை மண்ணில் பதித்து தண்ணீர் ஊற்றி வைத்ததால் வந்ததும் கை கால் கழுவவும் அந்த இடம் என்றாயிற்று. அதனால் எப்போதும் ஈரம் இருக்கும். விருந்தாட வந்தால் முதலில் அந்த கொம்பிடம்தான் போய் நிற்பான். ஒவ்வொரு முறையும் அதன் வளர்ச்சியை நோட்டமிடுவது அவன் வேலை. உன்ற மருமவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற சீரை சரியா வச்சு பொழைக்கிறமான்னு பாக்கறதுக்கு தான் இங்க வராரு. அவன் இல்லாத போது மாமனார் பேசிய கேலியே நிலைத்துவிட்டது. மருமகன் சீர் அது. மருமகனை பேர் சொல்லி அழைப்பதில்லை. அதே போல பூவரசையும். அனாதி காலமாய் நிற்கும் பூவரசின் கொம்பு ஆதலால் ஒரே வருஷத்தில் அடியில் கொஞ்ச நேரம் நின்று கொள்ளும் அளவு கிளை விரிந்துவிட்டது. அடுத்த வருஷம் பூக்கள், காய்கள். மரம் வைத்து 12 வருஷங்கள் நொடி போல ஓடிவிட்டன. வருஷந்தோறும் அது விரிகிறது. 10 கட்டில்கள் போட்டுக்கொண்டாலும் நிழல் தாங்கும். இலைகளையும் அளவாகத்தான் உதிர்க்கும். அந்த சமயத்தில் மட்டும் மருமவன் கொடுத்த சீரை கூட்டி வாரி முடியலமா என்பாள் மாமியார். குப்பை குழி இலைகளால் நிறைவதை பார்த்து மாமனார் குளிர்ந்து போவார். ஒரு மாடு தரும் எருவுக்கு சமமாக இந்த மரமும் தருகிறது. எப்படியும் ஓர் அணப்புக்கு இதுவே எருவை கொடுத்துவிடும். மருமகன் கொடுத்தது உண்மையாகவே சீர்தான். கிட்டத்தட்ட 2 வருஷங்களாகவே இந்த பக்கம் காளி அவ்வளவாக வருவதில்லை. இந்த 2 வருஷத்தில் பூவரசின் கைகள் வான் நோக்கி விரிந்து விட்டதாக பட்டது. சிறிதாக இருக்கும்போது சட்டென வளர்ச்சி தெரியும். பெரிதாக பெரிதாக கண்ணுக்கு தெரியாத வளர்ச்சி. ஆனால் மரத்தை அளவிட அவனால் முடிந்தது. வாசல் தாண்டி வீட்டுப் பக்கம் போன கிளைகளை அரக்கிவிட்டிருந்தார்கள். ஓர் உறுப்பு முடமாகிவிட்ட மாதிரி இருந்தது. ஏதாவது தவசம் காயப்போட வெயில் வேண்டும் என்பதற்காக வெட்டியிருப்பார்கள். அந்த கிளை காயத்தையே கொஞ்ச நேரம் பார்த்திருந்தான். அவன் வராததால் பொன்னாளும் வரவில்லை. இந்த வருஷம் கரட்டூரில் நோம்பி முதல் நாளன்றே மச்சினன் அழைப்புக்கு வந்துவிட்டான். இந்த வருஷம் வந்துதான் ஆவோணும் என்று ஒரே பிடிவாதம்.
Sample complete. Ready to continue?